பெரியார சொல்லியிருந்தா கூட மனசாரிடும். உதயநிதி எதிர்காலம், எங்களின் எதிர்காலம். உன் எதிர்காலத்தை நானும் ஒரு கை பார்க்க தானே போறேன். என்ன ஓ எதிர்காலம்னு பார்க்க தரேன். டேய், நீங்க எதிர்காலம் எதிர்காலம் போவீங்க, நாங்க அண்ணன் தம்பி எல்லாம் தெருவில் கோழி குண்டு உருட்டி பண்ணாங்க ஆடி அப்படி கிச்சு கிச்சு தாம்பலம் விளையாடிட்டு இருப்போம்னு வச்சுக்க. என்ன தம்பி, வரலாற்றிலேயே நீங்க முதன் முதலாக இப்பதான் உங்க எதிரியை சந்திக்கிறீங்க. நீங்க எதிர்காலம், அவங்களுடைய எதிர்காலமா ஏதோ சம்பந்தம் இல்லாம அது சொல்லணும். எங்கள்ல ஒரு நாள் உள்ள என் தங்கி தங்கச்சியில் அனுப்பியிருந்தேன்னு வச்சுக்க, தமிழ் தாயின் மீதும் எங்களை பெற்ற எங்கள் உயிர்ப்பால் தந்த எங்கள் தாயின் மீதும் அறிவிப்பால் தந்த தாய் தமிழின் மீதும் எங்கள் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கிற எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் மீதும் ஆணையிட்டு உறுதியேற்கிறேன்னு வந்திருப்பான். உலகம் india இல்ல, உலகம் அப்படி அப்படி ஒரு தடவை திரும்பி பார்த்துருக்கோம். இது இன்னைக்கு நடக்கல, ஆனா என்னைக்காவது நடக்காம போகாது, நடந்துரும், நடத்தி காட்டும். திராவிட அரசியல் என்பது என்ன அவங்கள கேளுங்களேன். திருடுவது, திருடுகிற பணத்தை கொள்ளையடிப்பது, பதுக்குவது, ஒதுக்குவது, அதை பாதுகாக்க திரும்பி திரும்பி பதவிக்கு வருவது, அடித்த கொள்ளையிலே மக்களுக்கு 1500 பங்கு கொடுப்பது, வெற்று கவர்ச்சி திட்டங்களை 1000 கொடுக்கிறேன், கல்லூரிக்கு போற பெண்களுக்கு 1000 கொடுக்கிறேன், குடும்ப தலைவிகளுக்கு 1000 கொடுக்கிறேன், இதையே திரும்ப திரும்ப பேசுவது, இதை பேசி இதையே வந்து சாதனையாக மக்கள்கிட்ட சொல்லுவது, இதையும் சாதனை தான். சாராயம் குடிச்சு செத்ததுக்கு 10 லட்சம் கொடுப்பது ஒரு சாதனை தான், அவர்களை பொறுத்தவரைக்கும் ஒரு சாதனை தான்.